ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் மாதமான january மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வருடம் பிறக்கும் பொழுது கன்னிகா லக்னம் மகர ராசியில் பிறக்கின்றார். லக்னத்தையும் ராசியும் ஒன்பதிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கின்றார். இது வருடத்து வருட பலனுக்குத்தான் இருந்தாலும் முதல் மாதமான january மாதத்திற்கும் இது பொருந்தும் என்பதால் இந்த விளக்கத்தை தருகின்றோம். ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னத்தையும் ராசியும் பார்க்கின்றார். ஆறிலே சனியும் ஏழிலே ராகு கேதும் ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரனும் லக்னாதிபதி மூன்றிலே இருக்கின்றார். ஆக ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னநாதனையும் புதனையும் ராசியையும் பார்ப்பது மிக மிக விசேஷம். ராகு கேது ஒன்றிலும் ஏழிலும் இருக்கின்றார். பதினொன்னிலே செவ்வாய் நீசபங்கமாக இருக்கின்றார். இந்த வகையில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டே பிறக்கிறது. ஆனால் முதல் மாதமான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டினுடைய பலனை நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம் என்பதால் january மாதத்தினுடைய முதல் மாதத்தினுடைய பலன்கள் இந்த கிரக சஞ்சாரத்தில் தான் பிறக்கிறது. இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் இருப்பதை இருக்கப் போகிறது என்பதை நாம் பார்ப்போம். மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் january மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். உங்களுடைய மாத ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிநாதனும் சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டிலே இருக்கின்றார்கள். ஐந்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்கின்றார். நாலு ஏழு கூடிய செவ்வாய் பகவான் ஆரம்பத்திலே ஏழிலே இருந்து நீசபங்கமாக இருக்கின்றார். இருபத்தோராம் தேதிக்கு பிறகு அவர் ஆறிலே மறைவார். மூணு ஒன்பதில் ராகு கேது சம்பந்தமும் ஒன்பது ஒன்பது ஆறு கூடிய புதன் ஆரம்பத்திலே பதினொன்னிலும் எட்டு கூடிய சூரியன் ஆரம்பத்திலே பன்னெண்டிலும் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். இப்படிப்பட்ட கிரகத்தில் இப்படிப்பட்ட கிரக அமைப்பில் தான் january மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கிறது. மேலே சொன்ன நாட்களில் தான் கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்றது. இப்படிப்பட்ட கிரக அமைப்பில் இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதனும் யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் குருவும் செவ்வாயும் நீசபங்கமாக இருப்பதினால் இந்த மாதம் உங்களுக்கு மிக அளவிலே பெரிய அளவிலே அதிர்ஷ்டமும் யோகமும் எடுக்கின்ற காரியங்களில் முழு அளவில் வெற்றியும் சகலவிதமான சௌபாகியங்களையும் கட்டாயம் கொடுக்கும் என்பதை நிச்சயமாக நம்பலாம். குறிப்பாக படிக்கின்ற மாணவ மாணவிகள் மட்டும் மாணவ மாணவிகள் கல்வியில் மிக மிக சிறப்பாக படிப்பார்கள். எல்லா விதமான கஷ்டமான விஷயங்களை கூட மிக எளிதாக கிரகித்துக் கொள்வார்கள். இவ்வளவு நாள் தள்ளி தள்ளி போன திருமணங்கள் இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் மிக மிக அற்புதமான முறையிலே கட்டாயம் முடியும். காரணம், யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் சாதகமாக இருப்பதினாலும் குருவும் உங்களுடைய ராசியையும் பார்ப்பதினாலும் குருவும் உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் சகல விதமான சௌபாகியங்களுடன் திருமணம் அற்புதமான வகையிலே முடியும். மிக விரைவிலே இன்னும் ஒரே ஒரு மாதம்தான் இடையிலே இருக்கிறது. பிப்ரவரி மாதம் மார்ச் கடைசியிலே சனி பெயர்ச்சியாக இருக்கிறது. மகர ராசிக்கு முழுமையாக ஏழரை சனி விட இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய பயிற்சிகளும் சாதகமாகவே இருப்பதினால் குறிப்பாக ராகு கேது பயிற்சியும் மிக பெரிய சங்கடங்கள் இல்லாமல் அவர் ரெண்டிலே பெயர்ந்தாலும் குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் ராகு கேது பயிற்சியும் சாதகமாக இருப்பது என்பதை சொல்லலாம். அதற்குண்டான வெளிச்சங்களும் அதற்குண்டான தைரியமும் தன்னம்பிக்கையும் நிகழ்வுகளும் உங்களுக்கு படிப்படியாக இந்த மாதத்திலிருந்தே மிக மிக பூர்ணமாக தெரிய ஆரம்பிக்கும். அந்த வகையில் இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் மிக அற்புதமான முறையிலே திருமணம் கூடி வரும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். கணவனாலோ மனைவியாலோ ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு அன்பாகவும் அரவணைப்பாகவும் இருப்பீர்கள். ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டங்கள் கைகூடும். புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அமைப்புகள் பலருக்கு உண்டாகும். நல்ல வேலை நல்ல வேலை கிடை கிடைக்காமல் கஷ்டப்பட்டவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றங்கள் கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் இந்த மாதம் பயனுள்ள பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாகவும் உண்டாகும். இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசி உங்களுடைய ராசிக்கு ரெண்டிலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூன்றிலே சென்று உச்சமடைவார். அது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ராகுவுடன் சேர்ந்த குரு ராகுவுடன் சேர்ந்த சுக்கிரன் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினாலும் சூரியனையும் மாத பிற்பகுதியில் குரு பகவான் பார்ப்பதினாலும் குலதெய்வத்தினுடைய அருளும் மகானுடைய ஆசீர்வாதமும் பூர்ணமாக கிடைக்கும். தந்தையாலும் தந்தை உருளாலும் லாபங்கள் உண்டாகும். பலருக்கு தந்தையால் பேர் புகழ் பட்டங்களோ அல்லது பதவிகளோ சொத்து சுகங்களோ உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக பங்கு பெறாத பங்கு பிரிக்க முடியாத சொத்து சொத்துக்களை உங்களுக்கு உண்டான முறையான பாகத்தை பிரிக்க பிரித்து உங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பணம் பல வகையில் வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. கடன் இருந்தால் அந்த கடன்கள் நீங்கள் நிச்சயமாக பல மகர ராசிக்காரர்களுக்கு கடன்கள் இருக்கிறது ஏகாண்டத்திற்கு, அதையெல்லாம் படிப்படியாக போகக்கூடிய அளவுக்கு தனப்பிராப்தி இந்த மாதமே கட்டாயம் வரும் என்பதை நம்பலாம். காரணம், இரண்டாம் வீட்டிலே யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உடன் உங்கள் ராசிநாதனும் ரெண்டு கூடிய சனியும் சேர்ந்திருப்பதே மகத்தான நல்ல பலன்களாகும். செவ்வாயும் நீசபங்கமாகி இருக்கின்றார். உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான கவனம் மாத பிற்பகுதியில் தேவைப்படும். காரணம், இருபத்தோராம் தேதிக்கு பிறகு நாலு பதினொன்று கூடியவர் தான் வீட்டிற்கு பன்னெண்டிலே, அதாவது ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே மறைவார். அப்போது கணவன் வகையிலும் மனைவி வகையிலும் தற்காலிக பிரிவு உண்டாகலாம். இல்லைனா உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டிய செலுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். குறிப்பாக தாயினுடைய உடல் நலத்தை நீங்கள் கூடுதலாக பார்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி உங்கள் உங்களுக்கு எடுக்கின்ற காரியங்களில் வெற்றியும் தனப்பிராப்தியும் செய்கின்ற தொழில் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தொழிலதிபர்கள் தங்களது தொழில் துறை தொழில் தொழிலதிபர்கள் சிறிய தொழிலதிபர்கள் முதல் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் வரை மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உண்டாகும். குறிப்பாக மாத பிற்பகுதியில் பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கடை கை கொடுக்கும். படிக்கின்றவர்களோ வேலைக்கு செல்பவர்களோ தொழிலதிபர்களோ வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் அடிக்கடி பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அந்த பயணங்கள் வெற்றி பயணங்களாக உண்டாகும். கடந்த காலத்தில் நீங்கள் போட்ட உழைப்புக்கெல்லாம் வட்டியை முதலமாக சேர்த்து இனிப்பான செய்திகளும் வெற்றி செய்திகளும் இந்த மாத பிற்பகுதியில் உங்களுக்கு வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன.
மாத ஆரம்பம் முதலும் சரி, மாத பிற்பகுதியிலும் சரி, உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு கூடுதலான வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதம் பெண்கள் பலர் கருத்தரிப்பதற்கும் ஏற்கனவே கர்ப்பிணியான பெண்கள் சுகப்பிரசவமாவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. பலர் தாய் தகப்பன் ஆகக்கூடிய பாக்கியமும் பலர் பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியமும் கூடுதலாக உள்ளது. ஐந்தாம் வீட்டிலிருந்து குரு பகவானுடைய பார்வையும் ஐந்து கூடிய சுக்கிரன் பிற் மாத பிற்பகுதியில் உச்சமாவதும் மகத்தான அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய வாய்ப்புகளாகும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பலர் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கும் மற்ற அரசியல் கட்சியில் இருப்பவர்களுக்கும் பட்டம் பதவிகளும் பெரிய பதவிகளும் உங்களை தேடி வரும். தாராளமாக நீங்கள் ஏற்றிக்கொள்ள ஏற்றுக்கொள்ளலாம். பிள்ளைகளுக்கு அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி அவருடைய பயணங்கள் கட்டாயம் போகும். படிக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் வேலையில் இருப்பவர்களாக இருந்தாலும் வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தாராளமாக நீங்கள் அனுப்பி வைக்கலாம். தாராளமாக நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதற்காக கடன்களும் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்கள் எடுத்துக்கொள்ளலாம். மீ கூடுமான அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சுப செலவுகளும் இருக்கிறது. குடியிருப்பு மாற்றங்களும் பலருக்கு இருக்கிறது. மாத பிற்பகுதியில் அதற்குண்டான வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். தாய் தாயினுடைய உடல் நலத்தில் மட்டும் மாத பிற்பகுதியில் கட்டாயம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லைனா தாய்க்கு ஒரு சிலருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. ஆக மொத்தத்தில் வரக்கூடிய சனிப்பெயர்ச்சிக்கு முன்னோட்டமாக மகர ராசிக்காரர்களுக்கு january மாத பலன்கள் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் சொந்த ஜாதகத்தின் அடிப்படையிலும் மிக பெரிய அளவு வாய்ப்புகள் காத்திருக்கிறது. சொந்த ஜாதகம் சாதகமாக இல்லை என்றால் கூட இந்த கோச்சார பலன் உங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிகப்பெரிய தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டத்தையும் பதவி உயர்வுகளையும் வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பண உயர்வு போன்ற எல்லா விதமான நலன்களையும் தருவதற்கு கூடுதலாகவே வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மாத கடைசியில் இருபத்தி ஏழில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறுக்கு மாறிய பிறகு உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனமும், வண்டி வாகனங்கள் செல்லும்பொழுது ஏழரை சனி விடுகின்ற நேரம் என்பதால் வண்டி வாகனங்கள் செல்லும்பொழுது சற்று எச்சரிக்கையாக இருக்கும். கூடுமான அளவு இரவு பயணங்களை தவிர்ப்பதும் கண்ட இடங்களில் சாப்பிடுவதை சாப்பிடுவதை தவிர்ப்பதும் மாத பிற்பகுதியில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். மற்றபடி இந்த january மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய இனி சோதனை பயணம் எவ்வளோ சோதனைகளை சந்தித்து நீங்கள் சாதனை பயணங்களில் வழியெடுத்து வைப்பீர்கள். வாழ்த்துக்கள். வணக்கம்.